வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல மறைந்த பத்மபூஷன் மனித தெய்வம் கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்க இருக்கும் ஒரு புதிய படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நாம் பார்க்க போறோம். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் சண்முக பாண்டியன் அவர்களும் இணைந்து நடித்த கொம்பு சீவி படம் 19ஆம் தேதி அன்னைக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பு பெற்று இந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றிகரமாக தான் ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த கொம்பு சீவி படத்திற்கு பிறகு சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு புதிய படத்தில் நடிக்க போகிறதா ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கொம்பு சீவி படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவர் தான் இந்த படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு டைரக்ஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா மித்ரன் ஜவாகர் அவர்கள். இவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் நடித்த உத்தமபுத்திரன், குட்டி, யாரடி நீ மோகினி, திருச்சிற்றம்பலம். மித்ரன் ஜவாகர் அவர்கள் டைரக்ஷன் பண்ண திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா அவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படத்திலேயே தனுஷ் அவர்கள் நடித்த திருச்சிற்றம்பலம், யாரடி நீ மோகினி இந்த இரண்டு திரைப்படங்களை தவிர எந்த ஒரு திரைப்படமே அவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படம் எதுவுமே வந்து தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் பேசப்படலை. இந்த திரைப்படங்கள்லாம் படு தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. அதாவது குட்டி, உத்தமபுத்திரன், அதே மாதிரி திருச்சிற்றம்பலம் பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு படு தோல்வி அடைந்த திரைப்படம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு வெற்றி திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும்.
அரியவன் இந்த படத்தையும் இவர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு.
தனுஷ் அவர்கள் நடித்த இந்த யாரடி நீ மோகினி திரைப்படம் பார்த்தீங்கன்னா தெலுங்குல இந்த படம் பார்த்தீங்கன்னா 2007 இந்த படத்தை வந்து டைரக்ஷன் வந்து தனுஷ் அவர்களோட அண்ணன் இயக்குனரும் நடிகருமான செல்வராகவன் அவர்கள் தான் இந்த படத்தோட ஸ்டோரி அவர் தான், டைரக்ஷன் அவர் தான். தமிழில் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மித்ரன் ஜவஹர் அவர்கள் பண்ணியிருந்தார். பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட திரைப்படம் தான் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து போய் பார்க்க முடியாத அளவுக்கு இதற்கு முன்னாடி துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன் இந்த படத்துக்கெல்லாம் வந்து இயக்குனர் செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த திரைப்படம்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்க்க முடியாத அளவுக்கு, அதாவது இந்த படத்தில் வந்து இரண்டு திரைப்படங்களும் வந்து ஸ்டோரி வந்து நல்ல ஸ்டோரி, இந்த படத்தில் வந்து நல்ல மெசேஜ் இருந்தது ரெண்டு திரைப்படங்களும். ஆனால் தனுஷ் அவர்கள் நடிக்கிற திரைப்படம்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்க்க முடியாத அளவுக்கு அந்த படத்தில் வர பல காட்சிகள் அப்படி தான் இருக்கும்.
அந்த மாதிரி திரைப்படங்களுக்கு பிறகு தனுஷ் அவர்கள் நடித்த யாரடி நீ மோகினி இந்த படம் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட ரசிகர்களை மட்டும் இல்லை, ஃபேமிலி ஆடியன்ஸையும் கவர்ந்து இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சுது. இந்த படத்தில் தெலுங்கில் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் அவர்கள் தான் நடித்தார். திரிஷா அவர்களோட கதாநாயகி கதாபாத்திரத்தில் தான் நயன்தாரா அவர்கள் நடித்தாங்க. இந்த படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸையும் கவர்ந்து இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சுது. மாதவன் அவர்களோட நடிப்பில் அதிர்ஷ்டசாலி இந்த படத்தையும் இவர் தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. இப்போ சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கிற இந்த திரைப்படத்தை இவர் தான் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் படத்தை மித்ரன் ஜவஹர் அவர்கள் டைரக்ஷன் பண்ணுறாருன்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி நடிகர்கள் செலெக்ஷன் கூட போயிட்டுருக்கு. தொழில்நுட்பம் எல்லா ஒர்க்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்தை பற்றி ஃபர்தரான அப்டேட் இந்த படத்தோட டீம் வெளியிட்டாதான் நமக்கு தெரியும். இப்போது கேப்டன் அவர்களோட இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் புதிய படத்தை இயக்குனர் மித்ரன் ஜவாகர் அவர்கள் தான் டைரக்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.